அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 30/4/2025 சித்திரை மாதத்தின் 17ஆம் நாள் புதன்கிழமை அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை நாளில் நாம் என்ன பொருள் வாங்கணும், என்ன வார்த்தை சொல்லணும் என்பதை பற்றி தெளிவான பதிவு, ஒரு கதையோட தெளிவான பதிவு நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் நேரம் கிடைக்கும் போது பாருங்கள். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் டிஸ்பிளேல எல்லா பூஜை பொருட்களையும் பற்றிய விவரங்கள் கொடுத்துருக்கேன். இது மட்டுமல்லாது இன்னும் நிறைய பூஜை பொருட்கள் இருக்குது. உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, தீய சக்தி பிரச்சனை, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த அக்ஷய திருதியை நாளில் எக்காரணத்திலும் கொண்டும் இந்த உணவுகளை உங்கள் வீட்டில் சமைக்காதீங்க. அதில் முதல் உணவே பார்த்தீங்க அப்படின்னா அசைவம் தாங்க. புதன்கிழமைங்க. நாங்கள் எப்போவுமே புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அசைவம் எடுக்கிறது வழக்கம். நான் தங்கம்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அசைவம் செய்யலாமா? கண்டிப்பாக அசைவ உணவு செய்யக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கசப்பான உணவுகளை அன்றைய நாளில் சமைக்கக்கூடாது. கசப்பான உணவுகள்னா பாகற்காய் மாதிரி உணவுகளை சமைக்கக்கூடாது. அடுத்தது சுண்டைக்காய். சுண்டைக்காய் குழம்பு வச்சு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில அசைவம் எடுப்பாங்க, அல்லது புளிக்குழம்புகள் வைப்பாங்க. புளிக்குழம்பு அப்படின்னாலே சுண்டக்காய், சுண்டை வத்தல், மணத்தக்காளி வத்தல், இதை மாதிரி வத்தல்களை போட்டு வைப்பாங்க. அதை மாதிரி குழம்புகளை கண்டிப்பாக சமைக்கக்கூடாது. அதாவது கசப்பு மிகுந்த உணவு சமைக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளை எக்காரணத்தை கொண்டும் சமைக்கக்கூடாது. அதை மாதிரி பழைய உணவுகளை அன்று சூடு பண்ணி சாப்பிடக்கூடாது. ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, முத நாள் வச்ச சாம்பார் இருந்துச்சு, முத நாள் வச்ச ரசம் இருந்துச்சு, அதை சூடு பண்ணி சாப்பிடலாமா? கூடவே கூடாதுங்க. அன்றைய தினத்தில் நீங்கள் புதிதாக சமைத்து காய்கறிகள் வடை பாயசத்தோடு சமைத்து சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். அதே போல் அன்றைய நாளில் கீரை சமைக்கவே கூடாதுங்க. கீரை, வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாம் சமைக்கவே கூடாது. இந்த பொருட்களெல்லாம் சமைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நாம் கடன் வாங்கக்கூடிய சூழல் அது ஏற்படுத்தி கொடுக்கும், நமக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நான் சொன்ன தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போதான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.